அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கம். அப்பாடா, இப்போவாது அன்புவோட மனசுல நம்ம தான் இருக்கோம், இல்லை இல்லை வெண்ணிலா இல்லை அப்படிங்கிறத கண்மணி இன்னைக்கு தாங்க புரிய வச்சிருக்காங்க. கண்மணிக்கு சூப்பர், வேற லெவல். இல்லைன்னா கரெக்டான நேரத்துக்கு அப்படியே போயிடுவாங்க, பாதியோட போயிடும். ஆனால் இன்னைக்கு முழுக்க வாளியை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. நம்ம ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பிள்ளை வந்துட்டு நீங்கள் ஏன் இனிப்பு சாப்பிட்றீங்க, நீங்கள் ஏன் அல்வா சாப்பிட்றீங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு வெக்கமே இல்லாமல் அந்த வெண்ணிலா போயிட்டு கட்டி பிடிக்குது அன்புவை. சும்மா விடுவாரா என்ன? அதாவது உண்மை தெரிய வைக்கணுங்கிறக்காண்டி டக்கு டக்குன்னு முடிக்கிறாங்க. பலார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. வெண்ணிலா கண்ணமும் சினேகா கண்ணமும் அடி வாங்குறதுக்குன்னே வந்திருக்குன்னு தான் சொல்லணும் இந்த நாடகத்துக்குள்ள. ஏன் அன்பு, நீ அடித்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா நீ நல்லா இருக்கணும் அன்பு, நீ இனிப்பு சாப்பிடாத அன்பு, ச்சீ வெக்கம் மேலே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ண ஒன்னொன்று என் மனசில் அப்படியே நிற்கிது. நீ எப்படி எழுதி கொடுத்த, நான் ஒரு பேஷண்ட்டு, நான் எப்படி நான் உன்னை லவ் பண்ண முடியும்னு கேட்டேன். அவனை பற்றி பேசி பேசி என் ரூம்ல இருந்து என் என் கண்மணியை கூட்டிகிட்டு வேகமாக தூக்கி துணைக்கு வா துணைக்கு வான்னு கூட்டிகிட்டு போனேன். அந்த தினேஷ் வர்றான் தினேஷ் வர்றான்னு சொல்லிட்டு அது எனக்கு தெரியாது நினைக்கிறியா? எல்லாம் நீ பண்ணினது பூரா எனக்கு தெரியும்டி. நான் லேப்டாப்பில் பேசி வச்சிருந்தேன் என் கண்மணிகிட்ட காமிக்கிறதுக்கு, அதையும் நீ அழிச்சிட்ட. எல்லாத்தையும் சொல்லிடுறாருங்க சூப்பராக பக்காவா. அப்போ தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருது வெண்ணிலாவும் இங்கே வந்து அன்பு மனசில் இல்லை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பிச்சு பிடிக்கும் பிச்சு அப்படின்ட்டு போயிடுறாரா. சும்மா நறுக்கு நறுக்குன்னு கேட்டுட்டு தாங்க போறாரு. என் மனசுல என் கண்மணி தாண்டி இருக்கிறா, என் கண்மணியோட காலு தூசுக்கு பெருவியா. அப்பா செம்மங்க, எனக்கு அப்படியே விசில் அடிச்சு பார்க்கணும் போல இருந்துச்சு. அடுத்து அப்படியே வெண்ணிலா பார்த்துட்டு எங்கே மேலே நிமிந்து பார்ப்பாளோ, பார்த்துட்டு மறுபடியும் ஏதாவது சொல்லுவாளான்னு பார்த்தா அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க. கண்மணி நினைக்கிறாங்க, அப்பாடி இப்போ அது உனக்கு மனசுல நல்லபடியாக தோணுச்சே அப்படின்னு தாங்க தோணுச்சு. அப்போது அன்பு மனசுல வெண்ணிலா இல்லையா, அடிங்கொய்யால உனக்கு இப்போதான் தெரியுதா அப்படின்ட்டு அவங்க அவங்க போயிடுறாங்களா. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அள்ளி அள்ளி திங்கிறாரு இனிப்பா எடுத்து எடுத்து. கண்மணி ஏதோ சொல்லி பார்க்குறாங்க, எவ்வளவோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. அண்ணி அண்ணே வேணாண்ணே, அண்ணி பாவம். எதுக்கு பாவம்? அண்ணி தான் உங்க மேலே அக்கறையா இருக்காங்க. எங்கே அக்கறையா இருக்கிறா அப்படின்னு சொல்ல, பாயாசம் திங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, என்ன சொன்னா? நான் ஒரு சக மனுஷனா இருந்தாலும் இப்படிதான் சொல்லுவேன்னு சொன்னான். புருஷனுக்குன்னு சொன்னாலா? இல்லை இல்லை, என்னை பத்தி கவலை இல்லாட்டி நான் எதுக்கு கவலைப்படணும், என் உடம்ப பத்தி கவலைப்பட யார் இருக்கா, எனக்கு யாரும் இல்லை, நான் திம்பேன் அப்படின்னு சாக்லேட்டா ஏதாவது அள்ளி அள்ளி திங்கிறாரு. கண்மணினால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவர் நல்லா அவர் மனசுல வெண்ணிலா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படிங்க இருக்க முடியும்? பதட்டப்படுறாங்க நம்ம கண்மணி. வீட்டில் எல்லாருமே சொல்றாங்க, ஆனாலும் எனக்கு இனிமேல் ஒன்றும் இல்லை, எனக்கு யார் வாழ்க்கையும் எனக்கு என் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மாத்திரை எல்லாத்தையுமே கொண்டு போய் தூக்கி போட்டுறாரு. அண்ணே அண்ணே வேணாண்ணே, இது இல்லைன்னா அப்படி ஒரு மாதிரி ஆயிடுவேனே, பரவாயில்லடா நான் போய் சேர்றேன், எதுக்காக அந்த உலகத்தில் வாழணும், ஐயோ பெரியம்மா பாருங்க அப்படிங்கிறாங்க. ம் எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் போகிறேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சரக்க வேற அதில் வேற இனிப்பை போட்டு அடிக்கிறாரு. கண்மணினால ஒன்றும் பண்ண முடியல, தவிக்கிறாருங்க கார்த்தி. அண்ணே அண்ணே வேணான்னுட்டு நீ போறியா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா செம்மையா ஏற்றிட்டு போய் படுத்துறாரு. கண்மணினால ஒன்றும் பண்ண முடியல. என்ன இவர் இப்படி பண்ணியிருக்காரு, ஏதாவது ஆயிட்டா என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, நல்லா அடிச்சிட்டாரு, மாத்திரையும் திங்கலை. அப்புறம் சும்மாவா அன்புக்கு சரியான ஜுரம் ஒரு மாதிரி ஆகுதுங்க.
நைட்டே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப முடியாமல் வந்துடுது. ரொம்ப இதாயிடுறாரு. கண்மணி பார்த்துட்டு ரொம்ப துடிச்சு போகிறாங்க. அன்பு அன்பு ஏன் அன்பு, நான் சொன்னேனே கேட்டிங்களா? நீ யாரு நீ யார் எனக்கு, நீ ஏன் வந்து எனக்காக கவலைப்படுறப்போ அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. இல்லை வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு எவ்வளோ கூப்பிட்றாங்க. முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே ஒரு மாதிரியா ஃபிட்ஸ் மாதிரி வந்துருதா, என்னமோ மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுல டாக்டர் கால் பண்ணுறாங்க. யாருமே எடுக்கலை. ஒரு டாக்டர் பண்ணுறாங்க, நான் வெளியூருக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை போய் தட்டுறாங்க. அவர் வேகமாக என்னாச்சு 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 அண்ணி, அண்ணனுக்கு ரொம்ப முடியலை, ரொம்ப சீரியஸாக இருக்காரு. டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. தெரிஞ்ச டாக்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக ரிங்கு போது யாரும் எடுக்கல, நல்லா தூங்கிட்டாங்க போல இருக்கு. அடுத்த ஒரு டாக்டர் கால் பண்ணுறாங்க. அவங்க நான் வெளியூருக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தி ரூம்பு போய் கதவை தட்டுறாங்க. என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பதட்டத்தோட கேட்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் காமிக்கிறாங்க. ஐயோ அண்ணே அண்ணேன்னு கத்த எல்லாரும் வந்துடுறாங்க. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறாரு. மாத்திரை மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாயிருது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை டாக்டர் இன்னொரு டாக்டர் கால் பண்ணுவோன்ட்டு ராஜலட்சுமி ஒரு கால் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் எடுத்துடுறாங்க. இதோ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லா மருந்தையும் எடுத்துகிட்டு வராங்க. வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யார் இவர் இனிப்பு சாப்பிட சொன்னது அப்படிங்கிறாங்க. அண்ணனே தாங்க, யார் சொல்லியும் கேட்காம அவராக குடிச்சுக்கிட்டாரு, அவராக சாப்பிட்டுக்கிட்டாரு, இனிப்பை சாப்பிட்டாரு, மாத்திரை திங்கல. என்னங்க உயிர் மேலே அக்கறையே இல்லையா? ஐயோ ஐயோ எவ்வளோ ஏறி போயிருக்கு, இதை எப்படி குணப்படுத்துறது, மொதல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஏதோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. கண்மணி வந்துட்டு அப்படியே துடிக்கிறாங்க, அழுகுறாங்க. ஐயோ எப்படியாவது காப்பாற்றுங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு பார்த்தா, தள்ளுடி என் பேரன் வாழ்க்கையை நீ தான் கெடுத்து வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு கிளவி வந்து இங்கே கண்மணி திட்டுது. ஐயோ நான் ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற வெண்ணிலா என்ன பண்ணுது, ஏய் போடி உன்னால தாண்டி எல்லாம், எப்பார் மரியாதை கெட்டு போயிரு, என்ன போடி வாடிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக காண்டாகிறாங்க கண்மணி. ம் உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன் அன்பு அப்படின்னு போய் அழுகுறாங்க. ட்ரீட்மெண்ட் ஓடிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் யார்கிட்ட சொல்லி தீக்கிறதுன்னு தெரியாமல் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அம்மா அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுமா, அடி பாவி ஏன்டி இப்படி பண்ண, உன்னால தாண்டி இப்படி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, அது என்னமோ கரெக்டு தாம்மா, நான் அவரை கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நான் யாருக்கா வாழணும்னு சொல்லி சொல்லித்தாம்மா இனிப்பு சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்ல, ஐயோ ஐயோ இருடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் கூட பார்க்காம கிளம்பி ஓடி வராங்க. பெத்த மயனோட மருமைய மேலே தான் உலகத்தில் பாசம் அதிகம் வைக்கிறாங்கிறது கரெக்டாக இருக்குது. ஓடி அலறி அடிச்சுட்டு கண்மணி என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. இப்போ எங்கே வந்தீங்க அப்படின்னு மயூரி ஸ்வேதா சொல்ல, ஏ தள்ளுங்கடி உங்களை யார்டி பார்க்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி என்னம்மா ஆச்சு? இல்லைம்மா என்னன்னே தெரியலம்மா, சீரியஸாக இருக்காருமா, ஐயோ அவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாதே கடவுளே முருகா ஆண்டவா மகமாயி அப்படின்னு வேண்டுறாங்க. அடுத்த ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. கிளவி எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. ம் வந்துட்டீங்களா, எப்போ உன் மகன் என் வீட்டுக்கு வந்தாலும் என் பேரன் வாழ்க்கையே போச்சுன்னு இருந்தேன், இப்போ உயிரும் போப்பதா அப்படின்னு சொல்லிட்டு தவிக்க, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, கண்டிப்பாக என் உங்கள் உங்கள் பேரன் நல்ல மனசுக்கு அவர் நல்லா இருப்பார், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் பேசாமல் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நீ வாமா அப்படின்னு வேக வேகமாக போயிட்டு வேகமாக குத்தி ஏற்றுறாங்க, சாமி வேண்டுறாங்க.
அன்பு கண்மணி பார்க்குறாங்க அவங்க அம்மா. ஏண்டி அவர் வந்து யாரோ எவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டுறியா, இல்லை என்ன நினச்சிக்கிட்டு நீ இப்போ வேண்டுற? அம்மா அவர் என் புருஷனா நினச்சிதாம்மா வேண்டுறேன். கண்மணி என்ன சொல்கிற? ஆமாம்மா, அவர் மனசு முழுக்க நான் தாம்மா இருக்கேன், அது தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு அம்மாவும் மகளும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. சரிடி சரி, இந்த விநாயகர் உன் வினையெல்லாம் தீர்த்து வைப்பாருடி, நீ கவலைப்படாத வேண்டிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்படியே கண் மனம் முருக கண்ணை மூடிட்டு வேண்டுறாங்க. என் புருஷன் தான் எனக்கு வேணும், அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன், அவர் நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காளுன்னு வந்து பார்க்குறாங்க. வெண்ணிலா பார்த்துப்புட்டு, ஓ அவர் மனசு முழுக்க நீ தான் இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சா, இது தப்பாச்சே, உங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் சேர விடக்கூடாதே, ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம சேகருக்கு கால் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு வேக வேகமாக சேகருக்கு கால் பண்ணலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டாக ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்குது, தடுக்கி விட்டு டொமான்னு கீழே விழுக மண்டை அடிபட அப்படி தான் கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐயோ அப்படின்னு கத்த என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடுதுக்கு மயூரி ஸ்வேதாவும். அப்படியே மண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போகுது. தலையில கட்டை போட்டுட்டு அன்புக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க, ம் அவர் இன்னும் கண்ணு முழிக்கல, வாக்கா நம்ம போவோம், அங்கே தான் போய் நிற்கணும், அங்கே நின்னாத்தே நமக்கு நல்லது, ம் பரவாயில்லையே அவருக்கா நீ விழுந்து அடிபட்டேன்னு காமிக்கலாம் போல இருக்கே, அப்படியாக்கா அப்படியாக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாடி அப்படின்னு சொல்லிட்டு கட்டை போட்டுட்டு வந்து நிற்கிது. அன்புக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நீ அவனுக்காக இப்படி உயிராக இருக்கிற, ஆனால் அவன் உன்னை கண்டுக்கிறானா அப்படின்னு சொல்ல கண்ணை முழிக்கிறாரு. கண்ணை முழிச்சிட்டாருன்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் ஓட போயில இருங்க இருங்க, இதில் கண்மணி யாரு அப்படின்னு கேட்க கண்மணி கரெக்டாக அப்போதாங்க சாமி கும்பிட்டு விபூதியோட வருது. இவ என் மக தான் என் மக தான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, உங்களை தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க, போங்க அப்படின்னு சொல்ல, ஆ என் பேரை நான் தான் போகணும் அம்மா, அவங்க முடியாமல் இருக்காங்க, யாரை பார்க்க நினைக்கிறா அவங்க தான் போகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சரி சரி அப்படின்னு கண்மணி அனுப்புகிறாங்க. உள்ளார போகிறாங்க. போன கையோட அன்பு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில கொண்டே வைக்கிறாங்க பிரசாதத்தை. அப்படியே கண்ணை முடிக்கிறாரு. கண்மணி அப்படின்னு சொல்லி கையை பிடிக்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாத அன்பு, நான் உங்கள் உங்கள் ஒய்ஃபு கண்மணியாக நான் பேசுகிறேன் அன்பு அப்படிங்கிற. கண்மணி என்னை ஏற்றுக்கிட்டியா கண்மணி? ஆமாம், அது ஏங்க இப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கண்ணில் ஒத்திக்கிட்டு அழுகுறாங்க. அப்படி காலை பிடிச்சி என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி கெஞ்சி அழுகுறாங்க. ஐயா நீ கண்மணி, நீ அதெல்லாம் மன்னிப்பு கேட்க வேணாம், நீ என்னை ஏற்றுக்கிட்டதே போதும், மன்னிப்பாது கின்னிப்பாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.